சார், என்ன படம் பார்த்தீங்க சார்?
சிங்கப்பூர் சலூன் நல்லா இருக்கு.
படம் எப்படி சார் இருக்கு?
நல்ல ஒரு feel good movie. RJBalaji, Lal, சத்யராஜ், அதுக்கப்புறம் கிஷன் தாஸ் எல்லாருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ரோபோ சங்கருக்கு ஒரு கம்பேக் மாதிரி இருக்கும் இந்த மூவி. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா காமெடி, செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா சென்டிமெண்ட்னு நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸோட ஈஸியா கனெக்ட் ஆகும்.
ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கான படமா இது?
கண்டிப்பா ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கான படம். நான் வந்து பார்த்துட்டு ஒரு ஃபீல் நல்லா ஒரு ஃபீல் குட்டா அழகா அமைதியா வந்துட்டு பார்த்துட்டு ரசிச்சுட்டு அமைதியா போகலாம்.
நிறைய பேர்
அந்த மாதிரியான ஒரு படம்.
குழந்தைங்களை கூட்டு வரலாம் தாராளமாக.
தாராளமா கூட்டிட்டு வரலாம்.
ஏன்னா சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குண்டு வெடிக்கிறது, துப்பாக்கி சண்டை தான் அதிகமாக படங்கள் வருது. இந்த படத்தில் அந்த மாதிரி ஏதாவது சீன் இருக்கா?
இதுல ஃபைட் சீனே கிடையாது, வயலன்ஸ் எதுவுமே கிடையாது. நல்லா ஃபேமிலியோட தாராளமா பார்க்கலாம்.
சத்யராஜ் சாரோட காமெடி எப்படி சார் இருக்கு?
சார் நல்லா இருக்கு. அவர் இது வரைக்கும் பண்ணாத ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு, அது நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
லாலோட ஆக்டிங்
ஃபர்ஸ்ட் ஒரு 30 மினிட்ஸ் தான் வராரு. அவர் வர போர்ஷன்ஸ் குழந்தைத்தனமான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு, அது நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கோகுலோட டைரக்ஷன் எப்படி சார் இருக்கு?
நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து இதற்கு தானே ஆசைப்பட்ட பாலகுமாரா மாதிரி இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல வந்து சென்டிமெண்ட் அவர் இது வரைக்கும் ட்ரை பண்ணாத ஒரு போர்ஷன், ஒரு ஜானர் அது பண்ணியிருக்காரு, அதுவும் நல்லாவே பண்ணியிருக்காரு.
காமெடி ஃபுல்லாக காமெடியாக கொடுத்துருக்காங்களா இல்லை வேறு ஏதாவது குடும்ப சென்டிமெண்ட் இல்லை ஏதாவது லவ் சீன் ஏதாவது கொடுத்துருக்காங்களா சார்?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் லவ் சீன்ஸ் சுத்தமாக கிடையாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே காமெடி, செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாவே சீரியஸான சென்டிமெண்ட் தான். ரெண்டுமே ஈக்குவலா ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ஹீரோயின் வந்து இந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போதே கோட் படத்தில் புக் ஆயிட்டாங்க. அந்த அளவுக்கு உங்களோட நடிப்பு வந்து நல்லா இருக்கா?
இல்ல, இதுல வந்து அவங்களுக்கு ஸ்கோப்பே சுத்தமா இல்ல. அவங்க இப்ப நடிப்பு திறமையை வெளிப்படுத்துறதுக்கான இடமும் இல்ல இதுல எதுவுமே.
படத்துக்கு ப்ரொமோஷன் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய விஐபி எல்லாம் வந்தாங்க. லோகேஷ்கனகராஜ், இன்னும் நிறைய பேர் வந்தாங்க. அதை நம்ம சொல்லிட்டேன்னா லென்த் ஆகும். அந்த அளவுக்கு எல்லாரும் ப்ரொமோஷன் பண்ற அளவுக்கு படம் ஒர்த்தா இருக்கா சார்?
கண்டிப்பா ஒர்த்தா இருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸோட வந்து தாராளமா படத்தை பார்க்கலாம். அந்த மாதிரியான ஒரு படம்.
RJBalaji படம் அப்படின்னாலே ஏதாவது ஒரு சோசியல் மெசேஜ் இருக்கும். இந்த படத்துல என்ன சார் சொல்றீங்க?
நம்பிக்கையும் உழைப்பும் இருந்தா மனுஷன் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது தான். அது ஒரு படம் ஃபுல்லா அவர் கேரி பண்ணிட்டு வராரு, கடைசியில அது பெர்ஃபார்ம் பண்ணியும் காமிச்சிடுறாரு.
ஓவரால் நீங்க படத்தை பத்தி சொன்னா என்ன சொல்றீங்க?
தாராளமா தியேட்டர்ல ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
குடும்பத்தோட வந்து பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ரேட்டிங் கொடுத்தா எவ்வளோ கொடுப்பீங்க?
10க்கு 8 தரலாம்.
Thank you sir.
இதுல என்ன ஒரு புதுன்னா, மற்ற படங்களை ஓன்னு கத்துவாப்ப ஓன்னு, இதுல ஒண்ணுமே இல்லை. வந்து ஒரு இதுவா இருக்காப்புல. கடைசியில மட்டும் ஏதோ கிளிங்க வந்து உட்காந்துருக்கோம், ஏ கிளி போ போ போன்னு சொல்றதெல்லாம் அவர் மற்றவங்கள பார்த்து கிரிஞ்சு கிரிஞ்சுன்னு பயங்கர கிரிஞ்சா பண்ணி வச்சிருக்காப்புல.
கோகுல் எப்படி டைரக்ஷன் பண்ணியிருக்காரு?
எனக்கு தெரிஞ்சு முதல் ஹாஃப் RJBalaji, ரெண்டாவது ஹாஃபும் கோகுலும் பண்ணியிருப்பாங்க போல. இது வந்து என்ன ஃபர்ஸ்ட் ஹாஃப் வேற விதமா இருக்குது, செகண்ட் ஹாஃப் வேற விதமா இருக்குது படமே வந்து.
சார், நிறைய பெரிய ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க. சத்யராஜ் நடிச்சிருக்காப்புல.
இல்லை, சத்யராஜ் நடிச்சிரு, சத்யராஜ் தான் ஓரளவுக்கு இந்த படத்தை காப்பாத்துறாரு. இதை தாண்டி லோகேஷ்கனகராஜ், அப்புறமா ஜீவாலாம் கேமியோ ரோல் பண்ணியிருக்காங்க. அவங்களாம் பண்ணட்டும், ஓகே. நீங்கள் ஒரு சாதாரண ஒரு சின்ன பட பட்ஜெட் எடுக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து கேமியோ ரோல் பண்ணி கொடுப்பீங்களா? ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் டைரக்டர் RJBalaji அப்படின்னு தான் நீங்கள் வந்து பண்ணி தரீங்க, பண்ணி கொடுப்பீங்களா? எல்லாம் ரொம்ப வந்து
நடிப்பு சார் இருக்கு?
லால்லாம் கொஞ்சம் நேரம் தான் வராருங்க. ஓகே, அவர் வந்து ஒரு மலையாள படத்தில் நடிக்கிற மாதிரியான ஒரு ஃபீலோட தான் நடிச்சிட்டு இருக்காரு.
இல்லை, ஏன்னா 2 நாளா வந்து படம் ரிலீஸ்க்கு முன்னாடி வரை RJBalaji ப்ரொமோஷன் பண்ணியிருந்தார். அந்த படத்தை பாருங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பூர்த்தி பண்ணலைங்கிற மாதிரி தான் நீங்க சொல்றீங்க. ஸோ இப்படிப்பட்ட படங்கள் வந்தா மக்கள் எப்படி தியேட்டருக்கு வருவாங்க?
உண்மையில சரியான கேள்வி கேட்டீங்க. டிக்கெட்டோட விலை எவ்வளோ தெரியுங்களா? 120 ரூபா. பைக் பார்க்கிங் வந்து 30 ரூபா. இது தவிர நான் எதுவும் பாப்கார்ன் எதுவும் சாப்பிடவே இல்லை. இதை தாண்டி உள்ளே வரவங்க அப்புறமா வந்து ஒரு 3 மணி நேரம் இங்கே வந்து செலவு பண்ணுறாங்க. எங்கெங்கிருந்து வராங்க, வெளியே வந்து வராங்க, வந்துகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு என்ன ஆவாங்க வந்து? இவங்களுக்கு அந்த காசு வந்து சரியான காசா வந்து நீங்க சொல்றது உண்மையிலேயே வந்து ஒரு 200 ரூபா செலவாகுதுன்னு வச்சுங்க. நான் குறைஞ்சபட்சம் சொல்றேன், நான் ஒரு ஆளுக்கு இந்த 200 ரூபாய் இந்த படம் பூர்த்தி செஞ்சுதா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் பார்த்தீங்கன்னா பயங்கர ரஜினி படத்துக்கு கூட இப்படி ப்ரொமோஷன் பண்ண மாட்டாங்க. அப்படி ஒரு ப்ரொமோஷன் வந்து ஆடியன்ஸ் தெளிவாக இருக்கிறாங்க. வந்து ஆடியன்ஸை நீங்கள் ஏமாற்றவே முடியாது. இதே போன வருஷம் ஒரு போர் தொழில், குட் நைட் இந்த மாதிரியான படங்களுக்கு என்ன ப்ரொமோஷன் பண்ணாங்க? படம் நல்ல கண்டென்ட் நல்லா இருந்தது இல்லைங்களா? தூக்கி ஓடுச்சுங்களா? அது மாதிரி கண்டென்ட் நல்லா இருந்தால்தான் ஓடும். வேஸ்ட்.
இல்ல, படம் காமெடி படம்னு சொல்றாங்க சார், Comedy இல்லைன்றீங்களா?
சார் இப்போ sir last question sir.
காமெடிலாம் கிடையாதுங்க. RJBalaji காமெடியெல்லாம் பண்ணலைங்க.
இல்ல, நிறைய பேர் சொன்னாங்க ஃபுல்லா காமெடியா இருக்கு அப்படின்னாங்க.
நான் தானே படம் பார்த்துட்டு வந்திருக்கேன். காமெடியெல்லாம் கிடையாது.
சார் சத்யராஜ் சார் இன்டர்வியூல வந்து நான் ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி ரோலாக பண்ணியிருக்கேன்னாரு. அவரோட பர்ஃபார்மன்ஸ்
அதில் பரவாயில்லைங்க வந்து. அதை இதை தாண்டி சத்யராஜ் பல படங்கள்லாம் பிரமாதப்படுத்தியிருக்காரு வந்து. அவர் ஏதோ ஒரு கட்டத்தில் வேண்டாம் வெறுப்பான்னு நடிக்கிற மாதிரி நடிக்கிறாப்புல. குறிப்பாக அந்த பொண்ணு மீனாட்சி சௌத்ரியா இந்த படத்தில் எப்படி கோட்டில் புக் பண்ணாங்கன்னு தெரியல வந்து. ரொம்ப சாதாரணமாக இருக்குது. அதுக்கெல்லாம் ஒரு நடிக்கிறதுக்கான ஸ்பேஸே கிடையாது. மொத்தத்தில் வந்து படம் ஒரு ஒன்று கூட அது நீங்கள் ட்ரிம் பண்ணீங்கன்னு வச்சுங்க, இந்த படம்லாம் வந்து ஒரு 40 நிமிஷம் தாங்க, அவ்வளோதான். இது எதுக்கு 2 மணி நேரம் தெரியல.
சார். இப்போ ஆல்ரெடி அந்த காஷ்மீரால அவர் ஒரு ஒரு சேனல் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாரு கோகுல். காஷ்மீரால கூட பேய் படமா இல்லை பீரியாடிக் ஃபிலிமா இல்லை என்ன ஹாரர் படமான்னு தெரியாத மாதிரி இருந்துச்சு. இது என்ன படம்னு நீங்கள் பார்த்த அளவுக்கு தெரிஞ்சிச்சு?
இது எனக்கே தெரியல வந்து ஒரு காமெடி படமா, ஒரு சீரியஸ் படமா, இல்லை வந்து ஒரு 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 பையன் வந்து இன்ஸ்பயர் ஆகி ஒரு பெரிய ஒரு முடித்திருத்தங்க வைக்கணும், ஒரு அழகு நிலை வைக்கணும்னு இன்ஸ்பயர் ஆகிறவனுடைய கதையா எதுவுமே புரியல வந்து. எங்கெங்கேயோ சுற்றி அப்புறமா வந்து இந்த போரூர் பக்கத்தில் 2 பில்டிங் வந்து இடிஞ்சு விழுந்து போச்சு தெரியுங்களா? அதை தான் நாட்டா வச்சு இவங்க ஒட்டு மொத்தமாக அந்த கதையை கொண்டு போய்க்கிறாங்க. இதுக்கப்புறம் சொன்னால் கதை மொத்தம் தெரிஞ்சு போயிடும். நன்றி.
என்ன மாதிரி மெசேஜ் சொல்ல ட்ரை பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
சார் இப்போ ஒரு சாங்
இல்லை, மெசேஜ் ஒன்றும் இல்லைம்மா. வந்து நீங்கள் எதுவாக இருந்தாலும் சாதாரணமாக யாராக இருந்தாலும் வந்து இப்போ ஒரு எந்த வேலை வேணாலும் செய்யலாம். அவங்க ஆசைப்பட்டாங்கன்னா அதுதான் வந்து ஒன்லைனு. அதையே சரியாக பண்ணியிருந்தா அந்த படத்தை பிரமாதமாக பண்ணியிருக்கலாம்.
சார் இந்த சாங்ஸ் பிஜிஎம்லாம் ஓகேவா?
பரவாயில்ல, சாங்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. சுகுமாரோட கேமரா ஒர்க்கு நல்லா இருக்குங்க. இதெல்லாம்.